Viewers, welcome to Aadhira's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு கருஞ்சீரகம் உயிர் காக்கும் அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு இன்றைக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு சிலர் வந்து கருஞ்சீரகத்தை பற்றி தப்பான ஒரு அபிப்பிராயத்தை அதை வச்சுருக்கோம். அது என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்த பிறந்த தாய்மார்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க அந்த கருஞ்சீரகத்தை தான் ஃபஸ்ட்டு இடித்து அது கூட பனை வெல்லத்தை சேர்த்து கொடுப்பாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், இதை மாதிரி இவங்க கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க நம்மளாம் நினச்சிட்ருக்கோம், அந்த வயிற்றுல இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வெளியேறத்துக்காக தான் இதை கொடுக்குறாங்க கருஞ்சீரகத்தை அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. கர்ப்பப்பை நல்லா வலுவடைகிறதுக்காக தான் இதை கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து எந்த மாதவிடாய் கூட நல்லா கரெக்டான டயத்துக்கு வந்துடணும், அந்த மாதிரி அதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை மாதிரி அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளுக்கு செய்யுது நம்ம உடலில் போய் பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த புற்றுநோய் செல்லே நம்ம இருந்தால் கூட நம்ம அழிச்சிடுமா இந்த கருஞ்சீரகம். இது நம்ம சப்போஸ் இப்போவே நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இப்போவே நம்ம வந்து முறையாக இதை எடுக்கணும். ஆனால் கருஞ்சீரகத்தை வந்து ஏனோ நானும் எடுத்தேன்ட்டு எடுக்கக்கூடாது. முறையாக நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா நிச்சயம் நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் செல்லு அறவே அழிஞ்சிரும். இது வந்து அமெரிக்கா இன்ஸ்டியூட்டில் இதை வந்து நம்ம ஆய்வு செஞ்சு இதுக்கு நம்ம நல்ல நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் நம்ம சொல்லியிருக்காங்க. நம்ம ஆனால் அதை இப்போ என்னென்னு கண்டுக்காத விட்டுட்டோம். ஆனால் இதை வந்து நிரூபிச்சிருக்காங்க நல்லாவே நம்மளுக்கு. இதை எப்படி நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த மாதிரி வந்து வறுக்காதீங்க, பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தை வாங்கிட்டு வந்து ஒரு 50 கிராம் வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க, தற்சமயத்துக்கு சொல்கிறேன். அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு எவ்வளோ போடணும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு அரை டீஸ்பூன் தான் நம்ம போடணும். அரை டீஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைங்க. அதில் கொஞ்சோண்டு லெமனை பிழிஞ்சி 4 புதினா இலையை போட்டு இதை குடிங்க. நீங்கள் இந்த மாதிரி குடிக்க குடிக்க டெய்லி குடிங்க, ஒன்றும் ஆகாது, இது சைடு எஃபெக்டே ஆகாது. அப்புறம் வந்து கிட்னியில் கல் இருந்தால் கூட இந்த கருஞ்சீரகம் போய் கரைச்சிரும். இன்னும் நிறைய வியாதியை குணப்படுத்தும். இது 150 வியாதிக்கு மேலே இந்த கருஞ்சீரகம் குணப்படுத்தும். நமக்கு தான் இது தெரியல, நம்ம வந்து தப்பான அபிப்பிராயம் வச்சுட்டு இருக்கோம், இது கருவை கலைச்சிரும்னு சொல்லிட்டு. அதுவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கல்ல, ப்ரெக்னென்ட் லேடி, ப்ரெக்னென்ட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இதை எடுத்துக்காதீங்க. அடுத்தது வந்து பால் கொடுக்கும் தாய்மார்களும் இதை எடுத்துக்காதீங்க. இந்த விஷயத்தை வந்து சாதாரணமாக இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம எடுத்து பாருங்கள். நீங்கள் நம்ம உடம்புல வந்து தொப்பை குறைய ஆரம்பிக்கும், வெயிட்டுக்கு நல்லா கெயின், நல்லா லாஸ் ஆகும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் விவர்ஸ். இதை நான் ரொம்ப ரொம்ப நானும் இது ஃபஸ்ட்டு உங்களை மாதிரி தான் நம்பாமல் இருந்தேன். ஆனால் ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்த பிற்பாடு தான் இந்த வந்து உங்கள் வீடியோவை நான் உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இதை உங்களுக்கு வியூவர்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.